என்ன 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 ஏன் வாந்தி எடுக்கிறீங்க?
என்ன என்ன என்னாச்சு?
ஏன் வாந்தி எடுக்கிறீங்க?
மாமா, இந்த ஆளுக்கு இந்த குளூர்ல ஒரு நல்ல ஒரு சட்டை தச்சு போடக்கூடாது.
ஆ அடுது
கர்ணா நலந்தானா?
ஆ பாத்துக்கியா, அந்த பூனை குறுப்பு விட்டு போற மாதிரியா சண்டைக்கு வந்துக்கிற இடத்துல நலந்தானா சேம விசாரிக்கிறாரு பார்த்தாரு.
நான் ஏண்டா மாமா? என்ன இப்ப விசேஷமா நடக்குது? நலம் தானே நம்ம விருது போடுறாங்க.
ஏன் சண்டை போடுறதுல சேமத்தை விசாரிக்கிறிய?
ஆ? இப்பதான் அவரை பாக்குறேன், அதனால அப்படி விசாரிக்கிறேன்.
ஓ
ஏன் தெரியுமா கொமுட்டுது?
ஏன்?
இவன் ஆடு மாடு மேய்க்கிறான் பார், இந்த முறப்பு.
ஆமா.
இப்ப யார் தெரியுமா?
ஓ என்ன முறை யாரு?
இந்த நரிகுள்ளி பாட்டி கிருஷ்ணன் நடத்தும் ரதத்தில் வந்தாய். நானா விடுவதில்லை, ஏழவன் அகப்பட்டான்.
ஏ கண்ணா அப்படியே ஆ ஏ கண்ணா அகப்பட்டே கூடாதே அகல மூடோ அர்ஜுன தங்கைய கொல்லாதே.
நான் விட போறதில்ல, நீ அகப்பட அகப்பட்டிருக்க.
ஏ கண்ணா என்னுடைய பெருமை அட மகமதி வரகோரி மகமதி சாட்சி செய்தேன் நான்டா.
ஆ?
தேவலோகத்திலே எங்க அப்பா இருக்க தேவ இந்திரன் அவர் அமரக்கூடிய அரியாசனத்திலே நான் ஒரு முகூர்த்த நேரம் அரசு புரிந்த அந்த பெருமை உங்களுக்கு போதுமாடா.
ஒரே முகூர்த்தம் தான்.
ஆமா,
அதை பார்த்தால் யாரு?
எனது மாமா கண்ணபுரம் வைகுந்த வாசம்.
யோ, கையை கீழே போடியா, செல்லாது ஓட்டுது.
ஐயோ
ஏன் சொல்லாது?
ஆ, நீ யாரு?
ஏன்
உனக்கு என்ன அவன்?
என் மைத்துன?
தங்கை புருஷன், தங்கச்சி குத்துக்கிற அவனுக்காக நீ கை தூக்குவ.
ஆமா.
இது யார் யார் நம்புறது?
அட பாவி.
ஆ?
ஆ
நாட்டு மக்களை கேட்டுப்பார், அங்க நாட்டுக்கு மன்னன் யாருன்னு சொல்வார்கள். அர்ஜுனா, அரசு செய்தவன் நானடா.
கண்ணா கண்ணா
உன் மனசு பழித்து அரைக்கொடி ஏற்றிய.
வாடி வாடியே மயங்கலானாய், கதை முடியும் சமயம் வாடி வாடியே மயங்கலானாய். மைத்துனா, ஏனையா மயங்கி விட்டாய்?
ஓய் மாமா, இவர் யாரு?
கர்ணன்
அவரை கொல்லாம ஏன் மனைகிட்டே சொல்ற?
ஏன் மயங்கி விட்டாய்?
ஓய் கண்ணா, கண்ணா உந்தன் மாயம் இந்த கண்ணனை பார்த்தால் என் காலத்தோ தோடுதே. கண்ணா உந்தன் மாயம் கண்ணா அந்த தோடுதே.
உன்னாலே என்னமோ வெள்ளமோ அண்ணா உண்டு மாயமா மாயமா மாயமா.
எப்படி
இவரா கர்ணன்? இல்ல இல்ல,
இவன் கர்ணன் தாயா?
இவரை உற்று பார்த்தால் எங்க அண்ணா தருமர், எங்க தருமரே இங்க அமர்ந்திருக்கார். அதனாலே நான் மாட்ட விட மாட்டேன் மாமா.
எப்படி தெரிகின்றது?
எங்க அண்ணா தர்மராஜா.
போதும் போதும் அர்ஜுனா, நீ போதைய வயது புகழூராய் சற்றுனா.
ஆமா, இல்ல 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 கண்ணா கிடையாது.
போதும் போதும் அர்ஜுனா. தாழ்வு தர்ம மூர்த்தி தான் இங்கு ஏன் வாரார்? காது கண்ணி ஐயோ கவனித்து
ஓய் மத்துனா, ஆமா அண்ணா.
மைத்துனா, இங்கு தர்மர் ஏன் வரப்போகின்றார்?
ஆ ஆ ஆ
இவன் கர்ணன் தான். அது மட்டுமா? கண்டவர் ஏன் இதை செய்வார்? மக்களை புரிந்து வைப்பார். சண்டையில் பின்னடையாதே துண்டைய ஏவியும் போது போதும் போதும் அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனா.
அதனால சண்டையில பெண்ணடையாதே நீ துண்டையாக ஏகுவே.
இப்போது பாரத்தை விடு.
ஏ கண்ணா, ஆடா, இவர்தான் கர்ணன்.
ம்
பானம் விடலாம் என்று பார்த்தால் பாசம் கண்ணை சுற்றுதே, பாமரம் போய் என்னை பற்றிய உற்றுதே, பாசம் கண்ணை சுற்றுதே.
பார்த்தால் வாகனனை
எசாதெல்லாம் பேசி ஏறி செய்தாலும் எந்தாலை கொய்தாலும் எடுப்புறம் வித்தை நாட்டி அந்த அந்தர பூட்டி அந்த தேகத்தை மேட்டி வலிமையில காட்டி பாசம் கண்ணை சுற்றுதே சுற்றுதே சுற்றுதே. மாமா
மைத்துனா
உற்று பார்த்தார் ஒரு அண்ணன் தம்பி அந்த பாச பிணைப்பு எப்படி இருக்கோ அது போல் பாசம் என் கண்களை மறைக்கிறது.
பார்த்தால் பிணைப்பு
பாடி கூட அவன் சென்று என் தமையன் தர்மராஜாவை பாரா முன்னால் இந்த கண்ணன் மீது பான விட மாட்டேன்.
சென்று முன்னமே நான் சொன்னேனே, முன்னமே நான் சொன்னேனே. கண்டாயோ தர்மத்தை கண்டாயோ, என்ன வரும் என்று சிந்தையில் கொண்டாயோ.
ஆமா,
பெண்ணடையாதே துண்டைய ஏவியும் போது அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனா.
அதனாலே
இவன் கர்ணன் தான். இவன் மீது பானத்தை விடு.
ஓய் கண்ணா, என்னை பேசினாலும் என்னை வைத்தாலும் ரதத்தை திருப்புங்கள். பாடி போனா சென்று எங்க அண்ணா தர்மரை பாரா முன்னால் மீண்டும் வாழ விட மாட்டேன்.
இதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்னேன், இந்த கர்ணனை பார்த்து பயந்து வருவதா இருந்தால் நான் ரதம் விட மாட்டேன்னு சொன்னேன்.
ஆமா, என்ன வந்து ஆமாமா கண்ணா, ஐயோ வேண்டாம் வேண்டாம், எனக்காக ரதத்தை திருப்புங்கள்.
உன் வீட்டு ஆள்காரனா நானு?
சென்று தருமரை பார்த்த பிறகு இந்த கர்ணன் மீது பானம் நான் விடுகிறேன்.
சரி, நான் எவ்வளவு தூரம் கேட்க போறதில்லை.
ஆமா வாருங்கள் வாருங்கள்.
சரி, புறப்பட்டு போகலாம். பார்த்து விட்டாயா
மைத்துனா,
ஆ, சந்தேகம் தீர்ந்ததா?
இது அங்கே கண்ணா
விடுபானத்தை.
ஏண்டா இப்ப இவ்வளவு நேரம் என்னதான் பண்ணிருந்தோம்?
யுத்தம்.
சண்டை தானே போட்டு இருந்தோம்.
ஆமா
அதுக்கு ஒரு அடி கொடுத்தன இந்த பக்கம் ஓடனிய பாவி.
ஆ
எப்படி ஓடுன?
நான் எப்படி
சமர் புரியவ திரும்பி வந்தாயோ இந்த ஜெயன் வாசல் இல்லாமல் அடிக்குற அழக மடையா. உன்னை ஒண்ட இடமெல்லாம் அடிப்பு
நான் பானம் நடத்துமா?
யார் விடுவது?
மாமா, விடக்கூடாது, முடித்து விடுகிற இவன் கதையை.
நீயே விடுவையா? விடாத.
அடடா அர்ஜுன ராஜன் உலகே போது அடிப்பேன் அடிப்பேன் இடுப்பு தப்பாது. அடமாயனது இடமாக இருக்கிற குடகுடமா பார் வார்த்தை வளர்த்து அளவு வார்த்தை விடுப்பேன் பாரா.
இல்லையா, நிறுத்தியா நிறுத்தியா. கர்ண மகாராஜனே, அர்ஜுனன் மீதிலே நாகக்கணையை எதற்கு நேரா லகுபடுத்திருக்க? சிரசிற்கா அல்ல கழுத்துக்கா மார்புக்கா?
உன்னுடைய வேலை என்ன வேலை?
இல்லையா, நான் கேட்கிறேன், கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு தான்.
சரி சரி, சந்தேகம்.
ஆமா.
சல்லிய மகாராஜனே, ஆயிரம் இருந்தாலும் அவன் அவன் ஒரு வீரன் அல்லவா?
ஏ ஆமா.
அதனாலே அவன் துடி துடித்து சாகப்படாது. ஒரே கணை அவனுடைய கழுத்துக்கு நேராக அழகு பிடித்திருக்கிறேன்.
என் வார்த்தையை கேள்.
ஏன்
அருகிலே இருக்கக்கூடிய கண்ணபிரான் ஏதாயிலும் சூது செய்து விடுவார். ஆகையினாலே அர்ஜுனுடைய மார்புக்கு நேராக லகுபிடி, எப்படியும் அந்த க அர்ஜுனனை கொன்றுவிடும்.
உன் வேலை என்ன வேலை?
தேரோடுறது.
தேர் ஓட்டுற வேலை உன் வேலை. நீ அதை பாரியானா சண்டை போறது என் வேலை.
என் வே
எனக்கு நீ சண்டை சொல்லி கொடுக்குறியா?
என் வார்த்தையை கேட்டால் துரியனான வெற்றி பெறுவான், நீ ஜெயமடைவாய்.
முடியாது. என் வழிக்கு நீ வா, உன் வழிக்கு நான் வர முடியாது.
என் வார்த்தையை நீ கேட்கவில்லை என்றால் உனக்கு ரதம் ஓட்ட முடியாது. போயா போயா.
ரதத்திலே என்னை இடையிலே விட்டு விட்டு சென்று விட்டான் சல்லியன் மடையன். இவன் இல்லை என்றால் என்ன?
மைத்துனா,
வைகுண்ட வாசா.
ஏதோ ஒரு ஓவர் இரைச்சல் கேட்டது, அதுதானே?
ஆ ஆமாமா.
தந்தை கேட்கலாமா?
வா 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 வா.